வணக்கம் வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் Arise Roby from Master Minds. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய டாபிக் the judgement டே. ஆமாங்க, the judgement டே. இந்த பக்கம் த பைபிள் என்ன சொல்கிறாங்க, கலியுகா மகாபாரதால என்ன சொல்கிறாங்க. ஆல்மோஸ்ட் இந்த வீடியோ முடிக்கும் போது உங்களுக்கு ஒரே ஒரு விஷயம் சொல்கிறது என்னென்னா, ஸ்டே பாசிட்டிவ். ஐயோ பாசிட்டிவா அப்படின்லாம் நினச்சிடாதீங்க. ஏன்னா பாசிட்டிவ்னால இப்போல்லாம் பயப்படுற அளவுக்கு ஆயிட்டாங்க கொரோனானால. But however whatever it may be, பாசிட்டிவாக இருங்க. இந்த ஜட்ஜ்மெண்ட் டே கலியுகா பைபிளில் என்ன சொல்கிறாங்க, மகாபாரதாவில் என்ன சொல்கிறாங்க, ஸோ Krishna ரோட அறிவுரை என்ன, இதை எல்லாத்தையுமே பார்த்துட்டு நம்ம சயின்ஸில் என்ன சொல்ல வராங்க, அது மூலமாக உங்களுக்கு இப்போ நடந்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மிக பெரிய பயோ வார் அப்படின்னே வச்சுக்கலாம், இல்லை இதை வேறு விதமான வார்னு கூட நீங்கள் வச்சுக்கலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற சுச்சுவேஷனில் மக்கள் தங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உணவுக்காகவும் மற்றதுக்காகவும் போராடலை, சுவாசிப்பதற்காக போராடி கொண்டு இருக்கிறார்கள். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த விஷயங்கள் சில விஷயங்கள் சொல்லிட்டு கடைசியாக முடிக்கும் போது நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்றத மட்டும் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். Yes my dear friends, judgement day versus Kaliyuga. ஆமாங்க, ஜட்ஜ்மெண்ட் டே அப்படின்ன உடனே பைபிள் என்ன சொல்கிறாங்க, ஆல்மோஸ்ட் சாப்டரில் வந்து கிளியர் கட்டாக அவங்க சொல்லக்கூடிய சில விஷயங்கள், அதுவும் இந்த 12 மைனர் ப்ராஃபிட்ஸ் அவங்க என்னென்னலாம் சொன்னாங்க, அது என்னென்ன வேர்சஸில் அப்படின்னு ஒரு 6-7 வேர்சஸ் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதே சமயத்தில் இந்த பக்கம் கலியுகாவில் வந்து 4 ஸ்டேஜஸ், அதாவது 4 விதமான நிகழ்ச்சிகள் நடக்குது. அது அப்படிக்கே ரொம்ப அழகாக Krishna அவர்கள் எடுத்து சொல்கிறாரு, அதோட மீனிங் அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ப்ராஃபஸி இன் பைபிள் அப்படின்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேவ பிள்ளைகள் இளம் பெண்களும் இளைஞர்களும் தேவனை தேடும் தாகம் கொள்வார்கள். திருமண அரங்குகள் மூடப்படும், திருமண இசை கச்சேரிகள் அடங்கும், இறந்த உடல்கள் புதைக்க முடியாமல் இருக்கும், இறந்தவர்களுக்கான பிரார்த்தனை கூட்டங்கள் அகற்றப்படும், மனுஷர் தனித்து உட்கார்ந்து நிதானிப்பர் இப்படின்னு பைபிளில். அப்படி இந்த பக்கம் பகவத்கீதையில் பார்த்தீங்கன்னா செமையா வேற எந்த ரிலீஜியஸ் டெக்ஸ்லையும் அந்த அளவுக்கு இருக்காதுங்க. அதாவது இது கம்பேரிசன் ஆஃப் ரிலீஜியன் அப்படின்லாம் கிடையாது. நல்ல விஷயங்கள் ஏதோ சொல்கிறத கேட்டுக்கோங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா பகவத்கீதையில் சர்வபுதா ஹிதே ரதாஹா, அதாவது வெல்ஃபேர் ஆஃப் ஆல் பீயிங்ஸ், எல்லாரோட மக்களுடைய நலன் கருதி அப்படின்ற மாதிரி. அதில் Krishna ரொம்ப இன்சிஸ்ட் பண்ணி அழகாக சொல்கிறது என்னன்னா, Krishna says clearly about being spiritual but not religious, அதாவது ஃபெனாட்டிக்காக இருக்கக்கூடாது அப்படின்றத. ஸோ இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு ஒரு ஸ்டேஜ் கலியுகாவாக பார்ப்போம். அதே சமயத்தில் இன்னும் 2 வேர்சஸ் இருக்குங்க. பைபிளில் இருக்கக்கூடிய வேர்சஸ் இன்னொன்று ஒன்று, சிறிது காலம் தங்கள் கதவுகளை மூடி ஒளித்து கொள்ளும் காலம் வரும். அப்படி தானே இருக்கிறோம் இப்போ. மனுஷரின் வீண் பெருமையும் வீராப்பும் தாழ்த்தப்படும் அப்படின்னு. அப்படியே இந்த பக்கம் கலியுகால சொன்ன பார்த்தீங்களா, ஆக்சுவலாக Krishna வந்து உட்காந்துருக்காரு. இவருக்கு அர்ஜுனருக்கு ஒரு டவுட்டு, கலியுகா எப்படி இருக்கும் அப்படின்னு. உடனே Krishna சொல்கிறாரு, அது ஒரு பெரிய விஷயம் கிடையாது, உன்னோட அம்பை எடுத்து விடு அப்படின்னு சொன்ன உடனே அவர் அம்பை எடுத்து விடுறாரு. அது நாலா பக்கமும் போகுது.
அந்த நாலா பக்கம் போன உடனே முதல் ஆளாக அர்ஜுனர் போகிறாரு. போய் தன்னை விட்டு அம்பை ஒரு இடத்துல போய் எடுக்க போகிறாரு. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு குயில் அழகான ஓசையில் பாடிக்கிட்டு இருக்குது. ஆஹா, என்ன அருமையான குரல் அப்படின்னு அதை நோக்கி போயிட்டே இருக்கார். ஆனால் அந்த இடத்துல பார்த்தா ஒரு முயலை, உயிரோடு இருக்கிற முயலை கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்குது. என்னடா அது ஆச்சரியம், அழகான குரல், ஆனால் இப்படி வந்து ஒரு முயலை கொத்தி சாப்பிட்டுட்டு இருக்குதே, உயிரோடு இருக்கிற முயலை அப்படின்னு குழப்பம் அடைஞ்சு அப்படியே வர்றாரு கிருஷ்ணர்கிட்ட. கிருஷ்ணர் சொல்கிறாரு, ஆமாம், கலியுகத்தில் எப்படி இருப்பாங்கன்னா போலி சாமியார்கள் அவங்களுடைய நாலேஜுக்கெல்லாம் அளவே இல்லாமல் எல்லையற்ற இருப்பார்கள். ஏன்னா இப்போ இருக்கிறாங்க பார்த்தீங்களா நிறைய பேர் அப்படியே இங்கிலீஷில் பயங்கரமாக பேசுவாங்க, பயங்கரமாக யோகா மெடிடேஷன் அப்படி இப்படின்லாம் நிறைய விஷயங்களை சொல்லுவாங்க. ஆனால் அவங்க வாழற வாழ்க்கை என்பது அவங்க பேசுகிறதுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லாத மாதிரி ஒருத்தவங்க இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி போலி சாமியார்கள் தானே இங்கே இருக்கிறாங்க. அது உங்களுக்கே தெரியும். நம்ம தமிழ்நாட்டில் எத்தனை பேர் இருக்காங்க, நாட்டுக்குள்ளார எத்தனை பேர் இருக்காங்க, நாட்டு வெளிநாட்டுக்கு போயிட்டு வேற இடம் ஒரு தீவையே வாங்கி இருக்கிறவங்கெல்லாம் இருக்கிறாங்க. இது ஒரு பாகங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பீமா. பீமா போயிட்டு அவர் எடுக்கும் போது அவர் பார்க்கக்கூடிய ஒரு காட்சி எப்படின்னா, ஒரு 4 கிணறு இருக்குது, அதுக்கு நடுவில் ஒரு கிணறு இருக்குது. அந்த 4 கிணறுல இருக்கக்கூடிய தண்ணீர் அப்படியே வலிஞ்சு ஓடுது. என்னடா அது இப்படி வலிஞ்சு ஓடிட்டு இருக்கு அப்படின்னு போய் பார்க்குறாரு. நடுவில் இருக்கிற கிணறு வத்தி போயிருக்குது. அந்த தண்ணி எடுத்து குடிச்சு பார்த்தா ரொம்ப சுவையாக இருக்குது. ஆனால் என்ன இது இப்படி ஒரு குழப்பமாக இருக்குது, மற்ற கிணறுலலாம் தண்ணி இருக்குது, நடுவில் இருக்கிறதுல இல்லை அப்படின்னு குழப்பம் அடைஞ்சு கிருஷ்ணர்கிட்ட வர்றாரு. கிருஷ்ணர் உடனே சொல்கிறாரு, ஆம், கலியுலகத்தில் எப்படி இருப்பாங்கன்னா, அதாவது செல்வ செழிப்போடு இருக்கிற மக்கள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் இந்த வெளியில் இருக்கிற கிணறு மாதிரி வலிஞ்சு ஓத்துற மாதிரி, அதே நடுவில் இருக்கிற கிணறு பாருங்க, அவங்க வந்து வறுமையில் வாடிக்கிட்டு இருக்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் எதையுமே செய்ய மாட்டாங்க கலியுகத்தில், அவங்க மேலே எந்த ஒரு இரக்கமும் கொள்ள மாட்டார்கள். இது ஒரு ஸ்டேஜு. அடுத்து மூணாவது பார்த்தீங்கன்னா நகுலா. நகுலா பார்க்கக்கூடியது வந்து ஒரு வித்தியாசமான காட்சி. அப்போதாங்க வந்து ஒரு கண்ணுக்குட்டி பிறந்திருக்குது. உடனே அது அவருடைய அம்மா பசு வந்து அதை விடாமல் அப்படியே பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருக்குது. உடனே மக்கள் என்ன பண்ணுறாங்க, 2-3 பேர் அதை கிட்டேருந்து தாயிட்டேருந்து பிரித்து அதை கொஞ்சம் அப்படியே தலையை விட்டு எல்லாத்தையும் பண்ணலான்னு பார்க்குறாங்க. ஆனால் அம்மா பசு அதை விடவே மாட்டேங்குது. அது அப்படியே ரத்தமாக வடியுது. உடனே வந்து பார்த்துட்டு வந்து குழப்பம் அடைஞ்சு கேட்கும் போது, அதாவது கலியுகத்தில் எப்படி இருப்பாங்கன்னா, பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளோட என்னென்ன குற்றங்கள் செய்கிறாங்களோ அதையே அவங்களே மறைப்பாங்க. மறைச்சி அவங்கள மென்மேலும் பெரிய பெரிய குற்றங்களுக்கெல்லாம் செய்ய விடுவாங்க அப்படின்னு அவங்களே வழிவகுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அந்த மாதிரி தானே நடந்துகிட்டு இருக்குதுங்க. ஏகப்பட்ட பிரச்சனைகள். இந்த பொள்ளாச்சி பிரச்சனை உங்களுக்கே தெரியும். அதாவது தமிழ்நாட்டில், அதுவும் இல்லாமல் உலக லெவலில் பார்த்தீங்கன்னா வேறு வேறு லெவலில் இருக்குது. இது நகுலா கண்ட காட்சி. அடுத்தது பார்த்தீங்கன்னா சகாதேவன் வந்து பார்க்கறது வந்து ஒரு பாறை உருண்டு ஓடிக்கிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்குதுங்க. செம்ம ஸ்பீடில் வருது. என்னடா அது அங்கேருந்து மேலேருந்து வருதே அப்படின்னு சொல்லிட்டு மலை மேலேருந்து அப்படின்னு பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. பார்த்துட்டு இருக்கிற சமயத்தில் ஒரு சின்ன செடி அப்படியே முற்செடியை மாதிரி இருக்குது.
அது வந்து அப்படியே அவர் ஸ்டாப் பண்ணிடுச்சுங்க. ஸ்டாப் பண்ண உடனே இவருக்கே ரொம்ப ஆச்சரியம், என்னடா அது இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனாக இருக்குது அப்படின்ற மாதிரி. உடனே அவர் என்ன பண்ணுறாரு, இதை போயிட்டு கிருஷ்ணர்கிட்ட கேட்டால் தான் நமக்கு தெரிய வரும் அப்படின்னு நினச்சிட்டு போய் கிருஷ்ணர்கிட்ட போய் கேட்குறாரு. பயங்கர குழப்பமாக இருக்குது, இந்த மாதிரி இருக்கே ஒரு சின்ன செடி, அது இன்னமும் அதை வந்து தடுத்து நிறுத்திடுச்சு அப்படின்னு ஒன்று. ஆமாம், கலியுகத்தில் எப்படி இருக்கும் அப்படின்னா மக்கள் பயங்கரமான தன்னுடைய கேரக்டர்ஸ் எல்லாம் வந்து கரெக்டாக இருக்க மாட்டாங்க. ஆனால் அவங்க செய்கிற தப்பு இது எல்லாத்துக்குமே வந்து பரிகாரமும் சரி, அவங்கள காப்பாற்றக்கூடியது ஒரே ஒரு இது மட்டும்தான். யாருன்னா கடவுள். கடவுள் மேலே அவங்க நம்பிக்கை வைத்திருந்தால், விசுவாசம் வச்சுருந்தால் மட்டும்தான் அவங்க தங்களுடைய பிரச்சனையிலேருந்தும் பாவத்திலிருந்தும் விடுபட முடியும். இது சகாதேவன். ஸோ டோட்டலாக 4 பேர் இதை பார்த்தாச்சு. இப்போ இந்த அளவுக்கு ரொம்ப குழப்பிக்க வேணாங்க. எனக்கு இந்த ரமணர் மகாரிஷி சொன்னது தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஏன்னா ப்ரெசன்ட் ஃபியூச்சர் அவர் ரொம்ப அழகாக சொல்கிறாரு. Why should you trouble yourself about the future? ரொம்ப எதிர்காலத்தை பற்றியும் பெருசாக நினச்சிக்க வேணாங்க. ஏன்னா நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது, ஏன் இப்போ இன்னும் கொஞ்ச நேரத்தில் நமக்கு அடுத்தது என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. அதனால் நிகழ்காலத்தில் இருங்க. நிகழ்காலத்தில் நீங்கள் என்ன செய்யணுமோ அதை மட்டும் நல்லதை நினைங்க, நல்லதை செய்யுங்க. ஆல்மோஸ்ட் ஜென்னும் அதே தான் சொல்கிறாங்க. இந்த பக்கம் ரமண மகாரிஷி சொல்கிறாரு, அந்த பக்கம் ஜென் நம்ம போதி தர்மர் இருக்கிறார் பார்த்தீங்களா, அவங்க சொல்கிறது ஜஸ்ட் பி. இன்னும் கொஞ்சம் அதிகமாக லவ் வேர்ட்ஸ் அப்படின்னு போனோம்னா ஒரு பெண்டுலம் மாதிரி ஒரு லைஃப், ரெண்டெல்லாம் எக்ஸ்ட்ரீமும் போயிட்டு பார்த்துட்டு வாங்க. ஆனால் அதே ஒரு நிமிஷத்தில் வந்து ப்ரெசென்ட்டில் இருங்க அப்படின்றது ஒன்று தான். ஸோ ஆல்மோஸ்ட் கலியுகா இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் சரி, நிகழ்காலத்தில் நாம் என்ன செய்ய வேண்டும், நல்லதை செய்ய வேண்டும், நல்லதை நினைக்க வேண்டும், எல்லாமே நல்லதாக நடக்குங்க. இப்போ சயின்ஸ் அப்படி நம்ம பார்ப்போம். அதாவது சயின்ஸில் வந்து நம்ம மைண்ட் வாய்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அதில் நம்ம ஒரு நிமிஷத்துக்கு 150லேருந்து 300 வேர்ட்ஸ் அந்த அளவுக்கு திங்க் பண்ணுறோமா. ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா 50,000 தாட்ஸ், அதாவது பல விஷயங்கள், நல்லது கெட்டது தீயது அப்படின்னு ஏகப்பட்ட விஷயங்கள். இதில் வந்து சில பேருக்கு நீங்கள் நல்லது நினைக்கலாம், இல்லை கெட்டதை நினைக்கலாம், இல்லை உங்களுக்கு நீங்கள் எப்படி உங்களையே நீங்கள் நினச்சிக்கிறீங்க, அதாவது எனக்கு நல்லது நடக்கும், எனக்கு மட்டும் ஏன் நடக்குது அப்படின்ற மாதிரி நினைக்கலாம். ஸோ இதெல்லாம் விட்டுட்டு கொஞ்சம் ஸ்டே பாசிட்டிவ். அதான் ஃபஸ்ட்டே சொன்ன பார்த்தீங்களா, ஐயோ பாசிட்டிவ் அப்படின்லாம் பயப்படாதீங்க. வாழ்க்கையில் பாசிட்டிவ் அப்படின்ற ஒரு விஷயம் உங்களுக்குள்ளார இருந்தாலே அது வேறு லெவலில் ப்ளூம் ஆகுங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் எப்பயுமே கண்டினியூ பண்ணிக்கோங்க. லைஃப்பில் எந்த ஒரு இது உங்களுக்கு பிரச்சனையாக இருந்தாலும் சரி அதை எதிர்கொள்ளுங்க. So almost Kaliyuga and at the same time judgement day, நிறைய விஷயங்கள் முன்கூட்டியே நமக்கு எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. இருந்தாலும் நாம் நம்மை சில விஷயங்களை மாற்றிக்கொண்டு நல்லதை நினைப்போம், மற்றவர்களுக்கும் நல்லதாக நடக்கட்டும் மாதிரி ஒரு பயணத்தை மேற்கொள்வோம். ஓகே my dear friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். And at the same time, don't forget to click on the bell icon. Thank you. Bye bye.